Om Sairam. என் அன்பு குழந்தையே, உடைந்த மனதோடு இருக்கும் உன்னிடத்தில் உன் சாயப்பா அவசர அவசரமாக பேச வந்திருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நான் சொல்வதை நிராகரிக்காமல் ஒரு சற்று நான்கு நிமிடம் மட்டும் கேள். வாழ்க்கையில் வர இருக்கும் எல்லா வெற்றிகளின் ரகசியமும் அதுதான். எது? உன் மனம் என்பது ஒரு மந்திர சாவி என்று சொல்கிறேன். தன்னம்பிக்கையில் நம்பிக்கையில் இழந்து முடியாது என்று முடங்கிவிடும் மனங்கள் எழுந்து நிற்பதற்கும் தேடத்தான் வேண்டும் தனக்கான ஊன்றுகோலை. எதிர்பார்ப்போ ஏமாற்றம் தரும். அதற்காக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் ஒன்று என்ன தெரியுமா? யாரிடமும் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று முதலில் அதை தெரிந்து கொள். தோல்வி என்பது உன்னை சந்திக்கும் முன் நீ சந்தித்து பார்த்தால் தோல்வி உன்னை சந்திக்க சிந்திக்கும். புரிகிறதா? இன்று நீ கஷ்டப்படுவது நாளை நீ நன்றாக இருப்பதற்காகத்தான். ஆகவே தைரியமாக நீ வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டே இரு. உடைந்த மனதோடு இருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நல்லதொரு செய்தியை சொல்வதற்காக இந்த சாயப்பா உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். வாய்ப்பை இழந்தவர்கள் வருத்தப்படுகிறார்கள், புரிகிறதா? வாய்ப்பை பெறாதவர்கள் போராடுகிறார்கள். அதே சமயத்தில் உனக்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் என்ன செய்கிறார்கள்? ஜெயிக்கிறார்கள். உன் வாழ்க்கையின் சூழ்நிலையை மாற்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என நான் இருக்கும்போது உனக்கு எந்த பாதிப்பும் வரவே வராது. ஏனென்றால் உன்னை எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நீ உணர்ந்து இருப்பாய். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு முடிவடையட்டும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நிழலாக உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு கிடைக்காத அனைத்து செல்வங்களையும் உன் பிள்ளைக்கு தர நினைப்பதை விட நீ கற்றுக்கொள்ளாத விஷயங்களை கற்றுக்கொடு அவர்களுக்கு. நான் அனைவருக்கும் நல்லதுதானே செய்கிறேன் சாயப்பா, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை என்று அடிக்கடி நீ நினைப்பாய். நான் சொல்வது சரிதானே? நீ நினைப்பது சரிதானே? கலங்க வேண்டாம். ஏனென்றால் நல்லோர்களை சோதனை செய்து மேலும் நல்லோராக்கி அவர்கள் உயரச் செய்வதுதானே என் திருவிளையாடல். விரைவில் நீயும் உன் வாழ்வில் நல்லதொரு விதமாக உயரப்போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் அந்த காலங்கள் நெருங்கி வந்துவிட்டது. இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.
விதைகள் தனக்கு தகுந்த இடத்தை தேடி முளைப்பதில்லை. மாறாக கிடைத்த இடத்தில் தன்னை செடியாகவோ மரமாகவோ மாற்றிக்கொள்கின்றன. அதே போலத்தான் நாம் வாழ்க்கையில் விழுந்து விட்டோம் என்று எண்ணாமல் விழுந்த இடத்திலிருந்து முன்னேறி செல்ல முன்னேறி செல்ல கற்றுக்கொள். நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரக்கூடிய காலம்தான் இது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள். அப்படி கேட்டால் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பாய். உன் கர்ம பலங்களை விளைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் ஆசான் நான் தானே. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மட்டும் மறந்து விடாதே. உன் கண்களின் முன்னிலையில்தான் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும்போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய் என் செல்லமே. உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்காக நீ கலங்குகிறாய்? கலங்க வேண்டாம். அனைத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். உன்னை வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன். இதோ உனக்கு வேண்டியதை செய்ய உன் சாயப்பா நான் இருக்கும்போது எவரிடமும் போய் நின்று கொண்டு இருக்க வேண்டாம். உனது தேவையை பூர்த்தி செய்ய நிழலாக என்றும் நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருந்து இருக்கிறேன் அல்லவா? இன்று உனக்கு நல்லதொரு மிகப்பெரிய உதவி கிடைக்கும். யார் மூலமாவது நிச்சயமாக அந்த உதவியை உனக்கு நான் அனுப்பி வைப்பேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து விடாதே. சந்தோஷப்படுவாய் என் செல்லமே. என்னிடத்தில் நிறைவேற்ற இயலாத கோரிக்கைகள் என்று எதுவுமே இல்லை. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. உன்னை என் இருதயத்துள் சுமந்து அரவணைத்து காப்பேன். உன் சாயப்பா நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? ஆக வேண்டியது அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. இனி எதுவும் உன்னை உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். உன் கனவுகள் நனவாகும். உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் என்று உனக்கான நாள்தான். எனது உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வாழ்க்கையில் உச்சத்தை அடைவாய். நீ யாரிடமோ எதையோ ஒரு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த நல்லதொரு செய்தி தொலைபேசி மூலமாகவோ அல்லது எழுத்து வடிவமாகவோ நிச்சயமாக அதை நீ இன்று இன்று மதியத்திற்குள் உன் கைக்கு கிடைக்கச் செய்வேன்.
உன்னை நான் விழவே விடமாட்டேன் என் செல்லமே. கஷ்டங்கள் நிரந்தரம் என நம்பிவிடாதே. நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதே. கொடியாய் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வாழ்வில் இனி எல்லாம் சந்தோஷம்தான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எவர் என்னை மனதார சாயி சாயி என்று நினைக்கிறாரோ அவருக்கு எப்போதும் துன்பம் நேராது. ஏனென்றால் என்னுடைய மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. என்னுடைய மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சாயி சாயிநாதாய நமக. உனக்கு எப்படி தோன்றுகிறதோ அந்த நேரத்தில், உனக்கு கஷ்டமான நேரத்தில் சாயி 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 என்று என்னை மனதார நினைத்து கொண்டிருந்தாலே போதும். உனது எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் நேர்மறையாக உன் மனதில் தோன்றி எல்லாம் ஒன்று கூடி உனக்கு நல்ல வித விதமாகத்தான் உனக்கு செயல்களா செயலாற்றும்படியாக உனக்கு நான் அருள்பாலிப்பேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் நல்லதொரு அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் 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 என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உடைந்த மனதோடு இருக்கும் உன்னிடத்தில் அவசரமாக பேச வந்துள்ளேன் என்று சொன்னேன் அல்லவா? என் செல்லப்பிள்ளை, என்னை நிராகரிக்காமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டிருக்கிறாய். நிச்சயமாக என் ஆசீர்வாதத்தால் உனக்கு ஒரு ரெட்டிப்பு நன்மை உன் இல்லம் தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதம், சத்திய வாக்கு கூடத்தான். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.